ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வந்து தமிழ்நாடோட யங்கஸ்ட் கிட்ஸ் 5 வயசுலேருந்து 7 வயசு, 10 வயசு, 12 வயசு, 13 வயசு அப்படின்னு 5 குழந்தைங்களோட சேர்ந்து அவங்களோட பெற்றோரும் youngest girl and youngest boy எல்லாரும் சேர்ந்து நம்ம கிளிமஞ்சரோ வந்து சப்மிட் பண்ணியிருக்கோம். இது இந்திய வரலாற்றுலேயே இத்தனை குழந்தைங்க ஒரே நேரத்தில் போயிருக்க ஒரு வாய்ப்பும் கிடையாது. உலக அளவுலையும் ஒரு குழந்தை வேணால் ட்ரை பண்ணோம், ஆனால் அது முடிக்குமா முடியாதான்றதே பெரிய கஷ்டம். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் போய் சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் பண்ணிட்டு வந்திருக்கோம். சிவவிஷ்ணு வந்து உலகத்தில் 3வது இடத்த பிடிச்சிருக்கான் 5 வயசில் கிளைம் பண்ணதில். அடுத்து நம்ம தமிழ்நாட்டில் யங்கஸ்ட் கிட்டாக வந்து 7 இயர்ஸில் வந்து பாரி வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இன்பா 10 இயர்ஸ், 12 இயர்ஸில் வந்து மனு சக்கரவர்த்தி. ஹீஸ் லிவிங் இன் வந்து Australia but originally from Coimbatore. இங்கே வந்து ரோஷன் தாம்பரத்துலேருந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. ரோஷனோட ஃபாதர். இவங்க வந்து பாரி இன்பாவோட ஃபாதர். இவங்க மகேஸ்வரி அண்ட் சக்திவேல். இவங்க எல்லாருமே டீமை பக்காவாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு ட்ரைலேயே வந்து குழந்தைங்க சப்மிட் பண்ணுறது பெரிய விஷயம். அதை வந்து நம்ம தமிழ்நாட்டு குழந்தைங்க பண்ணியிருக்காங்க. இது ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, இன்றைக்கி இருக்க குழந்தைகள் வந்து போதைப் பொருட்கு அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க, சோஷியல் மீடியாவுக்கு அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில் கஷ்டம்னா என்னன்னு தெரியணும், வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கணும், இயற்கையோட சார்ந்து பாடியை வந்து ஃபிட்டாக வச்சுக்கணும் அப்படின்றத குழந்தைங்களுக்கு நாங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருந்து நம்ம தமிழ் கடவுள் முருகரை கிளிமஞ்சரோ உச்சியில், அதுவும் பாபு சார் சொன்ன ஐடியா படி நாங்கள் முருகரை எடுத்துகிட்டு போய் உலகத்திலே உயரமான உச்சியில இன்னைக்கு தமிழ் கடவுள் முருகர் இருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுலேயும் எங்களுக்கு விஷ்ணு
மேடம், இப்போ இந்த பெரியவங்கெல்லாம் போகும்போது அந்த ஏரியா அந்த கிளைமேட் எல்லாம் அப்சர்வ் பண்ணிப்பாங்க. இந்த சின்ன பசங்க கூட்டிட்டு போகும்போது என்ன இருந்துச்சு?
ரொம்ப குழந்தைங்க வந்து மூச்சு விட முடியாம கஷ்டப்பட்டாங்க. ரொம்ப ட்ரபிளாக இருந்துச்சு. நாங்கள் கேட்டோம், அப்பயும் ரொம்ப அழுதாங்க முடியலன்னு சொல்லிட்டு. அப்பயும் நாங்கள் கேட்டோம், ரிட்டன் போயிடலாமா, இல்லை நாங்களும் வரணும், நாங்களும் உச்சியை தொடணும்னு குழந்தைங்க அழுதாங்க. சக்ஸஸ்ஃபுல்லி நாங்கள் கூப்பிட்டு போயிட்டோம்.
எத்தனை நாள் அது அந்த
7 நாளில் வந்து நாங்கள் முடித்தோம்.
பையன்
விஷ்ணு,
நீங்க எங்க போயிட்டு வரீங்க, என்ன அச்சீவ் பண்ணிட்டு வரீங்க?
கிளிமஞ்சரோ போயிட்டு வந்தோம். கால்லாம் வலிச்சிச்சு, கையெல்லாம் குளிர்ச்சி, பனிலாம் பேஞ்சிச்சு.
அங்க அந்த இங்க இருக்கிற கிளைமேட்டுக்கும் அங்க எப்படி இருந்தது? நீங்க போனதுக்கு கிளிமஞ்சரோ எப்படி இருந்தது?
குளிரா இருந்துச்சா?
ரொம்ப குளிராக இருந்துச்சு,
என்ஜாய் பண்ணீங்களா ட்ரிப்பை? எப்படி இருந்தது? கஷ்டமா இருந்ததா? எப்படி இருந்தது போகிறதுக்கு?
கஷ்டமாக இருந்துச்சு.
ரொம்ப கஷ்டமா இருந்ததா? அப்போ எப்படி சார்
கால் வலிச்சுதா?
ம்.
அழுதிங்கல்ல அங்க மேல?
ஆ.
ஏன் முடிக்கணும்னு நினைச்சீங்க? உச்சியை தொடணும்னு ஏன் நினைச்சீங்க சொல்லுங்க.
ஸ்டாலின் தாத்தா கிட்டேயும் உதய அங்கிள் கிட்டேயும் அவார்டு வாங்கணும், அதனால.
ஓகே, இவனை கேட்டு.
பாரி.
சிவவிஷ்ணு, உன் பேர் என்ன சொல்லுங்க?
சிவவிஷ்ணு.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
தியானோ வித்யாசரம்.
பேர் இந்த பையனா?
அம்மா பேசு.
சத்தமாகிற.
நீங்க இதேதான், நீங்க எங்க போயிட்டு வரீங்க, என்ன அச்சீவ் பண்ணிட்டு வரீங்க?
அவங்க கொஞ்சம் சென்டர் போயிடுங்க.
நான் வந்து கிளிமஞ்சரோ போய் ஏறிட்டு வந்தேன். நான் வந்து உச்சியையும் தொட்டுட்டு வந்தேன்.
கிளிமஞ்சரோ எப்படி இருந்தது உங்களுக்கு போய் பார்க்கணும்?
ரொம்ப கஷ்டமா இருந்து கால் வலிச்சது, கையெல்லாம் குளிருச்சு. அதுக்குன்னு வேண்டிய திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டோம்.
எவ்வளவு என்ஜாய் பண்ணீங்க இந்த ட்ரிப்பை?
நல்லா இருந்தது.
இந்த மலை உச்சியில போனோன்னா எப்படி இருந்தது உங்களுக்கு? இந்த மலை உச்சியில மேல போய் பாக்குறப்ப எல்லாம் தெரியுதா?
ரொம்ப குளிரா இருந்தது.
மேல போய் நிக்கிறப்ப எப்படி இருந்தது உங்களுக்கு?
ரொம்ப குளிரா இருந்தது.
என்னென்ன பார்த்தீங்க சுற்றி?
உங்களுக்கு எவ்வளவு நான் ரொம்ப ஈஸியா இருந்ததா, இல்ல கஷ்டமா இருந்ததா? இவங்க கூட போறது, உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க.
ரொம்ப கஷ்டமா இருந்தது.
உங்க பேருமா?
உங்கள் பேர் சொல்லு, ஸ்கூல் சொல்லு.
என் பேரு பாரி. நான் வந்து சர்வம் ஸ்கூல், கோயம்புத்தூர்ல.
கோயம்புத்தூர்.
ஓகே.